கோபத்தால் பிரச்சனையில் மாட்டிக் கொள்கிறீர்களா? சரி செய்ய வழிமுறைகள். நாம் என்னென்ன விஷயங்களுக்கு கோபம் கொள்கிறோம் என்பதை குறிப்பிட்டு வைக்க வேண்டும். நம் கோபம் உண்மையிலேயே நியாயமாக உள்ளதா என்பதை சிந்தியுங்கள். கோபம் ஏற்படுவதற்கு காரணம் நம்மால் ஒரு செயலை செய்ய முடியவில்லை என்ற இயலாமையும், நாம் சொல்வதை யாரும் கேட்பதில்லை என்ற ஆற்றாமையும் மற்றும் பழிவாங்கும் எண்ணமும் தான். இவைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். தினமும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்ற ஏதாவது ஒரு பயிற்சியினை மேற்கொள்ளுங்கள். இதனால் நாம் புத்துணர்ச்சி, மன ஒருமைப்பாடு, மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். டிவி, சமூக வலைத்தளங்களில் வன்முறை காட்சிகளை பார்ப்பதை தவிர்த்தல் நல்லது. நல்ல விஷயங்களையும் நம்மை முன்னேற்ற பாதையில் செலுத்தும் விஷயங்களையும் தேடி படிப்பது சிறந்தது. மனிதர்களுடன் அதிகமாக பழகுங்கள். பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மனிதர்களுடன் அதிகம் அன்பு செலுத்துங்கள். நம்மிடம் உள்ள இறுக்கம் குறையும். எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் கோணத்திலிருந்து மட்டுமே பார்க்காமல் மற்றவர்களின் கோணங்களில் இருந்தும் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய பார்வை விரிவடையும். மற்றவர்களை புரிந்து கொள்ளலாம். கோபம் குறையும். தினமும் இருபது நிமிடம் உங்களுக்கென ஒதுக்குங்கள். அந்நேரத்தை உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் செலவிடுங்கள். அது நம்மை மகிழ்ச்சியான நபராக்கும். நமக்கு கோபம் ஏற்படும் போது நம்முடைய பக்கம் என்ன தவறு உள்ளது என கண்டறிந்து சரி செய்து கொள்ள வேண்டும். எதிரில் உள்ளவர் என்ன செய்கிறார் என்பது குறித்து நாம் ஆராய வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அவரவர்களை அவரவர்களால் மட்டுமே சரி செய்ய முடியும். நம்மேல் குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இனிமேல் தவறு நடக்காமல் விழிப்புணர்வுடன் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நடந்ததையே நினைத்து வருத்தம் கொள்ளாமல் இனிமேல் வருபவைகளை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். தத்துவம், தன்னம்பிக்கை, நகைச்சுவை, சுவாரஸ்யமான நல்ல கதைகள் கொண்ட புத்தகங்களை படிக்கும் போது கோபத்தை குறைக்க முடியும்.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.